naamtv365 நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். naamtv365 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது naamtv365 உடனே சப்ஸ்கிரைப் தேர் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். தமிழ்நாட்டின் திண்டுக்கல் மாவட்டம் Kodaikanal Poombarai யில் Bogar சித்தர் உருவாக்கிய இரண்டாவது தசபாஷாண குழந்தை வேலப்பர் முருகன் சிலை அமைந்திருக்கும் திருக்கோவில் பற்றிய அரிய தகவல்கள் பற்றி காண்போம். இந்தியாவில் உள்ள எல்லா திருக்கோவில்களிலும் ஐம்பொன், வெண்கலம், கற்களால் ஆன சிலைகள்தான் உள்ளன. ஆனால் இந்தியாவில் உள்ள இரண்டு கோவில்களில் மட்டுமே Navabashanam, தசபாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட அபூர்வமான சிலைகள் உள்ளன. அவை முதல் சிலை பழனி மலை மீதுள்ள நவாபாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட தண்டாயுதபாணி முருகன் சிலை. இரண்டாவது சிலை Poombarai மலையில் உள்ள தசபாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட குழந்தை வேலப்பர் முருகன் சிலை. மூன்றாவது சிலை Kodaikanal மதிகெட்டாள் சோலையில் Bogar சித்தரால் சிலபல காரணங்களுக்காக சிலை மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. Poombarai குழந்தை வேலப்பர் திருக்கோவில் என்பது தமிழ்நாட்டின் திண்டுக்கல் மாவட்டம் Kodaikanal உக்கு மேற்கே 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள Poombarai என்ற சிற்றூரில் ஊரின் நடுவில் உள்ள ஒரு முருகன் கோவிலாகும். இக்கோவில் 3000 ஆண்டுகள் வரலாற்றைக் கொண்டதாக கூறப்படுகிறது. இக்கோவிலில் உள்ள சிலையானது Bogar சித்தரால் தசபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டது எனப்படுகிறது. இந்த கோவில் பழனி தேவஸ்தானத்தின் கீழ் வருகிறது. நாம் பலமுறை Kodaikanal சென்றிருப்போம். அங்கிருக்கும் Kurinji Andavar கோவிலுக்கு சென்றிருப்போம். ஆனால் சற்றே தொலைவில் உள்ள Poombarai குழந்தை வேலப்பர் கோவிலுக்கு சென்றிருக்க மாட்டோம். இது எதிர்ச்சியாக நடப்பது அல்ல. இன்னார் இந்த நாள் இந்த நேரம் என்னை தரிசிக்கலாம் என்று Poombarai முருகன் முடிவெடுப்பதால் பலருக்கும் அவனை தரிசிக்கும் வாய்ப்பு கிட்டுவதில்லை. பழனி தண்டாயுதபாணி சிலையை வடித்த Bogar பிறகு மேலும் இரண்டு சிலைகளை வடித்துள்ளார். இதில் Poombarai முருகன் நவா பாஷாணத்தில் ஆனவர் என்றும் தச பாஷாணத்தில் ஆனவர் என்றும் கருத்து கூறப்படுகிறது. Poombarai முருகன் பெயர் குழந்தை வேலப்பர். Bogar இந்த முருகனை Poombarai யில் பிரதிஷ்டை செய்வதற்கு காரணம் என்னவென்று பார்த்தபோது, Kodaikanal இல் இருந்து Poombarai செல்லும் வழியில் பழனி கோவில் வியூ பாயிண்ட் என்ற இடம் வரும். அங்கிருந்து பார்த்தால் பழனி கோவில் தெரியும். Poombarai யும் பழனியும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதால் இருக்கலாம். இக்கோவிலுக்கு ராஜகோபுரம் எதுவுமில்லை. மூலஸ்தானத்தின் மேல் கோபுரம் மட்டுமே உள்ளது. குழந்தை வேலர் மேற்கு திசையை நோக்கி அருள்பாலிக்கிறார். குழந்தை என்பதாலேயே புன்முறுவல் பூத்து நிற்கும் அருள் உருவம். குழந்தை வேலப்பனுக்கு அபிஷேகம் செய்யப்படும் நீர் பலவிதமான நோய்களை குணப்படுத்துவதாக உள்ளது. இந்த நீரை பருகுவதால், உடம்பில் தெளித்துக் கொள்வதால் பலவிதமான நோய்கள் குணமாவதாக மக்களால் நம்பப்படுகிறது. இக்கோவிலுக்கு 3000 ஆண்டு புராண வரலாறு உண்டு. கருவறை கட்டப்பட்டிருப்பதை பார்த்தாலே பல ஆயிரம் வருடம் பழமையான கோவில் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமில்லாமல் Poombarai முருகன் கோவில் மகாபாரதத்தோடு தொடர்புடையது. பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தின் போது மேற்கு தொடர்ச்சி மலையில் வசித்த காலத்தில் இந்த Poombarai முருகனை வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. 10ஆம் நூற்றாண்டில் Bogar சீனாவில் இருந்து திரும்பிய போது பழனி மற்றும் Poombarai மேற்கு தொடர்ச்சி மலைகள் நடுவில் மேலும் ஒரு நவா பாஷாண சிலையை அமைத்தார். அந்த இடம் யானை கெஜம் போகர்காடு என்று அழைக்கப்படுகிறது. கோவிலில் உள்ள கல்வெட்டுகளின்படி இந்த கோவில் சேர வம்சத்தின் அரசரால் கட்டப்பட்டது.
மேலும் இக்கோவில் மிகவும் 3000 வருடம் பழமையானது என்பதற்கு இங்குள்ள கிரந்த எழுத்துக்களும் சிலை அழகும் சான்றாக உள்ளது. Poombarai முருகனை குறித்து அருணகிரிநாதர் பாடலும் பாடியுள்ளார். 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அருணகிரிநாதரின் பாடலின்படி முருகன் அருணகிரிநாதரை அரக்கனிடமிருந்து குழந்தை வடிவில் வந்து காப்பாற்றினார். அருணகிரிநாதர் முருகனை தரிசித்துவிட்டு கோவிலில் தூங்கிக் கொண்டிருந்த போது முருகன் குழந்தை ரூபத்திலேயே அருணகிரிநாதருக்கு காட்சியளித்துள்ளார். அருணகிரிநாதர் இத்தல முருகனை குழந்தை வேலர் என்று அழைத்தார். அந்த பெயரே இத்தல முருகனுக்கு நிலைத்துப் போனது. இக்கோவிலுக்கு அருகிலேயே அருணகிரிநாதருக்கு சிலையுடன் கோவிலும் உள்ளது. அதைப் போலவே போகரின் திருவுருவப்படமும் கோவிலில் வைக்கப்பட்டுள்ளது. முன்பு சொன்னது போல யார் ஒருவருக்கு இந்த முருகன் தரிசனம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அவர் மட்டுமே இந்த ஆலயத்திற்கு செல்ல முடியும் என்பது ஐதீகம். இக்கோவிலானது Palani Murugan கோவிலுக்கு நேர் எதிரில் அமைந்துள்ளது. கோவிலின் தலமரமாக குறிஞ்சிச் செடி உள்ளது. அடுத்து மூன்றாவது முருகன் சிலை இருக்கும் மதிகெட்டான் சோலையைப் பற்றி பார்க்கலாம். உலகில் பல மர்மமான இடங்கள் உள்ளன. அதில் ஒன்றுதான் இந்த மதிகெட்டான் சோலை. Kodaikanal இல் அமைந்திருக்கும் இந்த மதிகெட்டான் சோலைக்கு செல்ல யாருக்குமே அனுமதி கிடையாது. இந்த பகுதிக்குள் சென்ற 12 பேர் உயிருடன் திரும்பவில்லை. இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. இந்த பகுதியில் ஒரு விசித்திரமான மூலிகை செடி இருக்குமாம். அதை மிதித்துவிட்டால் எப்படி வெளியே செல்வது என்பது கூட தெரியாதவாறு மதிமழுங்கிவிடுமாம். உள்ளே சென்றவர்கள் வெளியே வராததற்கு இதுதான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. அங்கு Bogar ஒரு சிலையை பிரதிஷ்டை செய்துள்ளார் என்பதற்கு எந்த ஆதாரமும் காணப்படவில்லை. இங்கு ஒருவேளை Bogar மூன்றாவது முருகன் சிலையை பிரதிஷ்டை செய்திருந்தால் அதில் அவர் மிகப்பெரிய சூட்சுமத்தை மறைத்து வைத்திருக்க வேண்டும். பழனியில் இருக்கும் நவாபாஷாண முருகனை மக்கள் எளிதில் தரிசித்து விடலாம். Poombarai முருகனை தரிசிக்க சற்று சிரமப்பட வேண்டும். ஒருவேளை மதிகெட்டான் சோலையில் முருகன் சிலை இருப்பின் யாரும் அதை காண்பது அவ்வளவு எளிதான விஷயமில்லை என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள் naamtv 365 உடன். மேலும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
அன்பான விவசாய தோழர்களே, பிரதமர் பயிர் காப்பீடு திட்டம் PMFBY பயன்படுத்தி உங்கள் பயிர்களை பாதுகாப்பீர். உங்கள் வாழ்வாதாரத்தை நிலையற்ற அபாயங்களிலிருந்து காப்பாற்ற கடைசி தேதிக்கு முன்பு காப்பீடு செய்யுங்கள். மேலும் தகவலுக்கு 14447 என்ற எண்ணினை அழைக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் சாட்பாட் எண் 7065514447 பயன்படுத்தலாம். www.pmfby.gov.in என்கிற இணையதளத்தினை ஆராயவும். கிராப் இன்சூரன்ஸ் மொபைல் ஆப்பை பயன்படுத்தவும். கூடுதல் தகவலுக்கு அருகாமையில் உள்ள வேளாண்மை அலுவலகம், வங்கி கிளை, CSC மையம் அல்லது காப்பீடு நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும். பயிர் காப்பீடு மூலம் பாதுகாப்பினை உறுதி செய்யுங்கள். எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ள.